அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லன் தனையே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெருஞ்ஜோதி அகவல் உரை விளக்கம். விடய நிலைகளை வெவ்வேறு திரையால் அடர்புற மறைக்கும் அருட்பெருஞ்ஜோதி என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். உலகிலே உள்ள வெவ்வேறு விடயங்கள், பலவேறு நிகழ்வுகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மறைப்பாக பலவேறு மறைப்புகளை உள்ளடக்கி அந்த மறைப்பானது எளிதில் விளங்காதவாறு அடர்ந்து நெருங்கி உள்ளவாறு மறைக்கின்ற அருட்பெரும் ஜோதி என்று இந்த அற்புதமான அகவல் வரிக்கு பேராசிரியர் பாலசுப்ரமணியம் ஐயா அவர்கள் தரக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான கருத்து. விடய நிலைகளை வெவ்வேறு திரைகளால் அடர்புற மறைக்கும் அருட்பெரும் ஜோதி என்ற அகவல் வரி 827, 828 அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் தரக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். விடயம் என்பது விஷயம் என்ற வடமொழியின் தமிழாக்கம். இதற்கு பொருள் புலன் ஆம். இப்புலன் ஐந்தாக உள்ளதாம். அவை மெய், வாய், கண், மூக்கு, செவி என்ற ஐம்பொறி நிலைகளாம். இவ்வைந்தின் வாயிலாக தூய்க்கப்படுகிற பரிஷம், ரசம், ரூபம், கந்தகம், சப்தம் ஆகிய உணர்வு அனுபவங்களே புலன் அனுபவம் எனும் விசேஷமாக கொள்ளப்படும். இவ் விடை ஆனந்தம், விடய சுகம் உடல் சம்பந்தப்பட்டது. இதில் அழுந்தி கிடைக்கும்போது உள் நின்று ஒளிர் கடவுள் பேரின்பம் சிறிதும் விளங்குவது இல்லை. ஆகவே இந்த புலனிச்சையும் இன்ப அனுபவ உணர்வும் இருக்கும் வரை அருள் சுக அனுபவம் வெளிப்படாது மறைந்தே கிடைப்பதாம்.
புற அழகு தோற்றங்களில் மகிழ்ந்து நின்று அந்த ரசனையில் யாவையும் மறைந்து நின்று பழகியவனுக்கு இறை ஒளி காட்சியும் அதனால் இன்பமும் எப்படி விளங்கும்? விளங்கவே விளங்காது. ஆகவே இந்த எழில் காட்சி புலன் அனுபவமே ஒரு திரையாக இருந்து மறைக்கின்றது என்கிறோம். இதே போல மிகுதியான சுவையுடைய பொருளிலே இச்சை வயப்பட்டு துய்த்து கொண்டிருப்பவனுக்கும் அருளமுதம் அதனுடைய அருட்சுவையும் எப்படி விளங்கும்? விளங்கவே விளங்காது. ஆகவே இந்த சுவையான புலன் அனுபவம் ஒரு மறைப்பை எனப்படுகின்றது. அதே போல மற்ற புலன் உணர்வுகளும் உண்மையை மறைக்கும் திரைகளை போன்றதாய் உள்ளதாம் என்று மனிதனுக்கு இந்த புலன் இன்பத்தில் பற்று உண்டாக்கி துன்பப்படவா இறைவன் தோற்றி வைத்துள்ளார். இந்த இன்பம் பொய்யானது, நிலையற்றது என்ற தெளிவு வந்து இவற்றை அறவே விடுத்து மெய்யின்ப நாட்டம் உண்டாக்கி தயவு வாழ்வு மேற்கொண்டு இறை இன்ப நிலை பெற செய்யவே இதனை நம் பதி ஏற்படுத்தியுள்ளார் என்பது உண்மை என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான கருத்து. விடய நிலைகளை வெவ்வேறு திரைகளால் அடர்புற மறைக்கும் அருட்பெரும் ஜோதி என்று வள்ளல் பெருமான் அவர்கள் பாடக்கூடிய அந்த அற்புதமான பாடலை எவ்வளவு கருத்துக்களை பொதிந்து புதைந்து இருக்கு. ஆனால் நாம் கண்டதே காட்சி கொண்டதே கோலமாக புலனின்ப வாழ்க்கைக்காக அலைந்து கொண்டு புலன் இன்பத்திலே இருப்பதற்கு முயற்சி செய்கிறோம். அதுதான் உண்மையான இன்பம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் நாம் நமக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த இறை அனுபவத்தை, இறை நாணத்தை தொட்டு பார்க்க கூட நமக்கு மனசு இல்லை. அப்போ அந்த இறைவனை அடைவது எப்படி முடியும்? அப்போ அதுதான் விடயம். விடயம் என்றால் விஷயம் என்று சொல்றாரு ஐயா சாமி சரவணானந்தா அவர்கள். பாலசுப்ரமணிய ஐயா அவர்கள் என்ன சொல்றாரு? பல்வேறு விடயங்கள், பல்வேறு நிகழ்வுகள் ஒன்னொன்னும் ஒவ்வொரு மறைப்பதற்கு பல்வேறு மறைப்புகளை உண்டாக்கி அந்த மறைப்பானது எளிதில் விலகாதபடி அடர்ந்து நெருங்கி உள்ளவாறு மறைக்கின்ற அருட்பெருஞ்சோதி. இறைவனுடைய நினைவுகளை, இறைவனுடைய காட்சிகளை, இறையாற்றல் தத்துவத்தை, அக இன்பத்தை நம்ம மறக்க முடியாது. அதுக்கு தடையா இருக்கு எது இருக்கு? புல இன்பம். அப்போ அந்த புலன் இன்பத்தை கடந்து வந்தால் அக இன்பம் கிடைக்கும். அகசொத்து நிறைய பேர் சேர்க்கணும்னு ஆசைப்படுறதில்ல, புற சொத்தை சேர்க்கணும் என்று எண்ணுகிறார்கள். சமீப காலங்களில் கூட நான் இந்த அகவல் வரியை படித்து கொண்டிருக்கக்கூடிய நேரங்களில் ஒவ்வொரு அகவல் வரியை படிக்கிற போது ஒவ்வொரு விதமான மனநிலையில் உந்தப்படுகிறேன், சோதிக்கப்படுகிறேன். நான் சாதிக்க வேண்டும் என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் என்னை பக்குவப்படுத்துகிறாரோ என்று எனக்கு தெரியல. எந்த உறவும் நிலையில்லாத உறவாக இருக்கு. எந்த நண்பர்களும் நிலையில்லாத நண்பர்களாக இருக்கிறார்கள். எந்த சுயநலவாதிகளே இருக்கிறாங்க. நான் அவர்களிடத்திலே அன்பை வழங்கினாலும் கூட அவர்கள் நம்மை வைத்து பயன்படுத்தி புகழடைய வேண்டும், புகழ் உச்சிக்கு போக வேண்டும் என்று நம்மளை ஒரு ஏவலாளியாக, ஒரு அடிமைகளாக வைத்து கொள்ள வேண்டும் என்று சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் இருந்து கொண்டே இருக்கிறார்கள். நான் சில நிகழ்வுகளெல்லாம் செல்லணும், அரசியல் நிகழ்வுக்கு செல்லணும் அல்லது சமூக நிகழ்வுக்கெல்லாம் செல்லணும், அங்கேயெல்லாம் என் கருத்துக்களை பதிவு பண்ணணும்னு நான் முயற்சி செய்தால் ஆனால் எனக்கு ஏமாற்றம் தான் மிஞ்சுது. இதெல்லாம் உனக்கு நிரந்தரம் அல்ல, இது உன் கூட வராது. அன்பாய் பழகிய சகோதரியே எதிரியாக மாறுறாங்க. தாயின் சாணத்தில் இருந்த ஒரு சகோதரியின் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எதிரியாக தூத்துக்கூடிய அவச்சொற்களை சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு தேவை புற சொத்து. என் கையில் யாருக்கு புற சொத்து கொடுக்க முடியாது. சிலருக்கெல்லாம் புற சொத்து வச்சுட்டு இன்னைக்கு கோடிக்கணக்கில் இருக்கிறாங்கன்னு ஆதங்கப்படுகிறார்கள் என்னுடைய உடன் பிறந்த சக உதிரங்கள். அவருக்கு மேலே நமக்கு இல்லையே அப்படின்னா அது பதிவு. எதையெல்லாம் அனுபவிக்கணும் அனுபவித்து கொண்டு தான் இருக்கணும். ஆகவே அந்த ஐந்து இந்திரியங்களாக இருக்கக்கூடிய, நாணேந்திரியங்களாக இருக்கக்கூடிய மெய், வாய், கண், மூக்கு, செவி, அதையும் கர்மேந்திரியங்கள் நாணேந்திரியங்கள்லாம் நம்ம உடம்புக்குள்ளே இருக்குது. அப்போ அதையெல்லாம் உணர்ந்து கொண்டு உண்மையான நாணம் இது, உண்மையான இறைவனை சரணடைவதற்கு, இறைவனை அடைவதற்கு அந்த நாணத்தை தான் கெட்டியாக தேடிட்டு இருக்கிறோம். அதற்கு பின்பு நிறைய எண்ண அலைகள் நம்ம மோதுது நம்ம மேலே. நல்ல விஷயங்களுக்கு போகும்போது நம்மளை தடுக்குது, தடுத்து நம்மளை திருப்பியும் புண்ணாய் புழுவாய் போய் மடிந்து போ, செத்து போ, நிறைய விஷயங்கள் தெரிந்து கொள்கிறோம். ஆனால் அதை நம்ம முயற்சியும் பயிற்சியும் பண்ணுறதில்லை. நாடு சுத்தின்னு ஒரு பயிற்சியை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் சொல்லிக் கொடுக்குறாரு. அந்த தவம் பண்ணும்போது மட்டும்தான் பண்ணுறோம், மற்ற நேரங்கள்லாம் நம்ம பண்ணுவதே இல்லை. தவமே எங்கே பண்ணுறோம்? கூட்டு தவம் பண்ணாதான் தவம் வருது. தனியாக வீட்டில் உட்காந்து தவம் பண்ணால் வருதா? வரல. அப்போ அலை இயக்கங்கள் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு விதமான அலை இயக்கங்கள் இருக்குது. ஆகவே நம்ம நல்ல ஒத்த சிந்தனையாளர்கள், அந்த இறைவனை சரணாகதி கூடிய அடையக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய நபர்களோடு தொடர்பு பண்ணணும். அதுதான் தெரியலையோ இல்லை, புற சொத்துக்களுக்கு ஆசைப்படக்கூடியவர்கள் புற உறவுகள்லாம் தள்ளி தள்ளி விடுது. அக உறவுகளோடு இணைத்து விடக்கூடிய ஒரு அற்புத ஆற்றலை அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் செய்து கொண்டிருக்கிறார் என்பது உண்மை. ஆகவே அன்பு நண்பர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, கடைசியில் நமக்கு எதுவும் வரப்போகிறதில்ல, கையில் கொண்டு போகிறதில்ல. முடிந்த அளவுக்கு பசிப்பினி போக்குங்க, முடிந்த அளவுக்கு நல்ல விதமான எண்ணங்களை பரப்பி விடுங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய நல்ல எண்ணங்களை எண்ணக்கூடிய மனிதர்கள் இல்லவே இல்லை. தீய எண்ணங்களை விதைப்பவர்கள் தான் மட்டுமே இருக்கணும், தனக்கு மட்டுமே கிடைக்கணும், தானே ஆளணும், தானே ஒரு ஆளுமையாக திகழ வேண்டும் என்று ஆளுமை, பொய்யான ஆளுமைகளோடு கூட்டு சேர்ந்து கொண்டு நான் இப்படி பண்ண அப்படி பண்ண. சில பேர் உதவி செய்வதை சொல்லக்கூடாது, ஆனால் தான் ஒரு பெரிய இதால் மாதிரி அதுவே வந்து உனக்கு இயற்கையை உனக்கு அழகான ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்குது. அந்த வாய்ப்பை பொருளாதார வசதியும் ஏதோ ஒரு சூழலில் கிடைச்சிருக்கு. கிடைத்து வைப்பதை தக்க வைத்து கொள்ளாமல் அடுத்தவர்களை வெறுப்பு ஏற்றுவதற்காகவும் சில்மிஷம் பண்ணுவதற்காகவும் குட்டக்களிக்கு வேலையை செய்யக்கூடிய மனிதர்கள் நிறைய பேர் இருக்காங்க. தயவு செய்து அவர்களிடத்திலிருந்து தொடர்புகளை துண்டித்து கொண்டு அக இன்பத்தோடு நீங்கள் வாழ வேண்டும் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா செயலும் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லன் தனையே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே, துன்று மலை விமாயற்று வெளிக்குள் வெளிக்கடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளுடைய திருவடியை வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், ஜீவமுக்தர்களுடைய திருவடியை வணங்கி இறை நிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.